இன்னைக்கு ஒரு பையனை பார்த்தேன் ஆஃபீஸில். அவன் ரொம்ப கவலையாக இருந்தான். அவன்கிட்ட போய் கேட்டேன், என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், நான் 100% எஃபோர்ட் போட்டு நான் ஒரு வேலையை பார்க்குறேன், ஆனால் எனக்கு 10% தான் அவுட்புட் வருது. ஆனால் இன்னொரு பையனை பார்க்குறேன், அவன் ஒர்க் பண்ணுறதே 70% 60% தான், அவனுக்கு 100%க்கு மேலே வந்து அவனுக்கு அவுட்புட் கிடைக்குது அப்படின்னா. அப்படின்னா என்ன அப்படின்னா க்ரோத்து. அவனுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது, அவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஹை கிடைக்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்குது. ஆனால் நான் வந்து அவனை அதிகமாக எஃபோர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு எல்லாமே கம்மியாக கிடைக்குது அப்படின்னா. அப்போ தான் வந்து அவனுக்கு ஒரு கருத்து சொன்னேன். என்ன அப்படின்னா, நம்ம இங்கே வாழ்கிறதே எப்படின்னா, வாழ்கிறது வேலை பார்க்குறது எல்லாமே ஏதோ வந்து சாதிக்கணும், எதையோ கஷ்டப்பட்டு செய்யணும், ஹார்டு ஒர்க் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. அதான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் உனக்கு என்ன skill இருக்குங்கிறத நீ கண்டுபிடி. அவனுக்கு 70 60% தான் வேலை பார்க்குறான், 100%க்கு மேலே அவுட்புட் கிடைக்குதுன்னா அவனுடைய purpose அவனுக்கு தெரியுது, அவன் skill அவனுக்கு தெரியுது. ஸோ அதில் விளையாடுறான், அவனுடைய ஹோம் கிரவுண்டில் விளையாடுறான். நீ ஒருவேளை ராங்காக தப்பான கிரவுண்ட் விளையாண்டுக்கிட்டு இருக்கிற, நீ 100% போடுற, 10% வருதுன்னா அப்போ உன் purpose உனக்கு தெரியல, உன் ஸ்கில் செட் என்னன்னு உனக்கு தெரியல, ஏதோ ராங்கான கிரவுண்டை நீ விளாண்டுக்கிட்டு இருக்க, அதை கண்டுபிடி அப்படின்னு சொன்னப்பறம் அவன் ஆச்சரியப்பட்டான். என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் skill இருக்கும், ஒவ்வொரு டைப் ஆஃப் லைஃப் இருக்கும், அதை நீ கண்டுபிடிங்க. எல்லாரும் டெவலப்பராக இருக்காங்க, எல்லாரும் டெஸ்டராக இருக்காங்க, எல்லாரும் மேனேஜர் இருக்காங்க, எல்லாரும் லீடராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ இருக்க முடியாது. உனக்கு ஒரு விஷயத்துல சரியான அவுட்புட் வரல அப்படின்னா உன் purpose தெரியாம நீ வேலை பார்க்குறன்னு அர்த்தம். ஸோ உன் purpose தெரியிற மாதிரி ஒரு இடத்துக்கு நீ போயே ஆகணும். உன்னுடைய ஜேர்னியே என்ன அப்படின்னா உன் பர்பஸை கண்டுபிடிக்கிறது, உன் ஸ்கில் செட்டை கண்டுபிடிக்கிறது தான் இந்த ஐடி கெரியரே அப்படின்னு சொன்னப்பறம் அவன் என்ன செஞ்சான், ஒவ்வொன்றா எவாலுவேட் பண்ணான். ஒருவேளை எனக்கு வந்துட்டு மேனேஜ்மெண்ட் skill வரலையோ, எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி லீடர்ஷிப் தாட் ப்ராசஸ் வரலையோ, டிசிஷன் மேக்கிங் வரலையோ அப்படின்னா, எக்ஸாக்ட்லி அது வராமல் கூட இருந்துக்கலாம். நீ வந்து ஒரு டெக்னிக்கல் கையாக இருந்துன்னு வச்சுக்கவே, டெக்னிக்கல் பார்த்து எடுத்து நீ போ. மேபி அங்கே நீ 50% எஃபோர்ட் போட்டால் 200% உனக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதை ஏன் பண்ண மாட்டேங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். இதே தான் சொல்கிறேன், வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம என்னமோ கஷ்டப்பட்டு வாழ்றது கிடையாது, இஷ்டப்பட்டு நமக்கான பர்பஸை கண்டுபிடிக்கணும். பர்பஸ்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் எப்படி ஒவ்வொருத்தராக படைச்சிருக்காங்களோ, ஒவ்வொரு பொருளுக்கும் எப்படி ஒவ்வொரு மீனிங் இருக்குதோ, இப்போ காருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஓட்டுறதுக்கு தான் இருக்கும், சைக்கிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சைக்கிளிங் பண்ணுறதுக்கு தான் இருக்கும், ஃப்ளைட்டு மேலே தான் பறக்கும், ட்ரெயின் தண்டவாளத்தில் தான் போகும், கப்பல் வந்துட்டு கடலில் தான் போகும் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு purpose இருக்க மாதிரி நம்மளை படைத்த கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு purpose வச்சிருப்பான். அந்த பர்பஸை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை. அதை கண்டுபிடிச்சிட்டிங்க, அதில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா லைஃப் will very easy. இங்கே கஷ்டப்படுறது, நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப சிரமப்படுறேன் அப்படிங்கிறலாம் தப்பான ஒரு விஷயம். நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது எதுக்காகனா உங்கள் பர்பஸை கண்டுபிடிக்கிறது, உங்கள் ஸ்கில் செட் கண்டுபிடிக்கிறது தான். உங்கள் ஸ்கில் செட்டையும் உங்கள் பர்பஸையும்.